இந்தியாவில் முன்னெப்போதும் எந்த காலத்திலும் எழாத பிரச்சனைகள் பள்ளிவாசல்களை ஒட்டி சமீப காலங்களில் எழத் துவங்கி இருக்கிறது. இதற்கு ஆரம்ப சுழி போட்டது பாபரி மஸ்ஜித். இந்த பள்ளிவாசல் இடிக்கப்பட்ட டிசம்பர் 6 இன்றைய தினம் சுமார் 500 வருஷங்களுக்கு மேல் வழிபாட்டு தலமாக இருந்த ஒரு பள்ளிவாசல் இது கோவிலாக இருந்தது. இதை இஸ்லாமிய மன்னர்கள், முகலாய மன்னர்கள் இடித்து, கோவிலை இடித்து மசூதி கட்டினார்கள் என்கிற மஸ்ஜித் சட்டங்களுக்கே அப்பாற்பட்ட பொய்யை நீதிமன்றத்திலே சொல்லி அங்கே இடிக்கிற வேலையும் பூஜை செய்கிற வேலையும் ஆரம்பித்து முஸ்லிம்களிடமிருந்து அது கபலீகரம் செய்யப்பட்டு பறிகொடுத்த நிலையில் முஸ்லிம்கள் ஒவ்வொரு டிசம்பர் 6ஐயும் எதிர்நோக்குகிறார்கள். பாபரி மஸ்ஜித் குறித்த வழக்கு 27 வருஷம் நடந்தது இந்த மண்ணில். இந்தியாவிலே நீண்ட நெடுங்காலம் இழுத்து இழுத்து சாட்சியங்கள் விசாரிக்கப்பட்டு தீர்ப்பு வழங்கப்பட்ட அநேகமாய் வழக்கு இந்த ஒன்றாகத்தான் இருக்கும். 27 வருஷம் பன்னூற்றுக்கணக்கான சாட்சிகள் விசாரிக்கப்பட்டு பல நூறு வக்கீல்கள் நின்று வாதாடி கடைசியாக மிகவும் அதிர்ச்சியான முறையிலே ஒரு தீர்ப்பு தரப்பட்டது. நாங்கள் பாபரி மஸ்ஜித் விஷயத்தில் கான்ஸ்டிடியூஷன் படி தீர்ப்பு தரவில்லை, அரசியலமைப்பு சட்டத்தின் பிரகாரம் தீர்ப்பு தரவில்லை, இந்த நாட்டில் வாழுகிற பெரும்பான்மை மக்களின் மனசாட்சிப்படி இந்த பள்ளியை நாங்கள் எடுத்துக்கொள்ளுகிறோம் என்று உலக வரலாற்றில் எந்த நாட்டிலும் இல்லாத ஒரு விசித்திர தீர்ப்பை இந்த நாட்டிலே வழங்கினார்கள். அதையும் வெந்த புண்ணிலே வேல்பாய்ச்சுவது போல் முஸ்லிம் சமுதாயம் ஒரு ஆறாத வடுவாக தாங்கி ஏற்றுக்கொண்டது. தீர்ப்பு வருவதற்கு முன்னாலே இப்படித்தான் தீர்ப்பு தர வேண்டும் என்கிற நிர்பந்தம் இந்த நாட்டிலே ஏற்படுத்தப்பட்டது. ஒருவேளை அந்த பள்ளிவாசல் ராமஜென்ம பூமிதான் என்று தீர்ப்பு தராவிட்டால் இந்த நாட்டில் நடப்பது வேறு என்று பேசினார்கள். போகிற போக்கில் யார் யாரோ பேசுவதல்ல, இந்த நாட்டின் உயர் பதவிகளை அலங்கரித்தவர்கள் அந்த சீட்ல உட்கார்ந்து பேசினாங்க. நல்லா சொல்றதுன்னா கேபினட் மினிஸ்டர்ஸ் கூட பேசினார்கள். கேபினட் அந்தஸ்தில் உள்ள மினிஸ்டர்கள் தீர்ப்பு வருவதற்கு சில நாட்களுக்கு முன்னாலே கூட அப்படிப்பட்ட வார்த்தைகளை பேசினார்கள். ஒருவேளை தீர்ப்பு தராவிட்டால் என்கிற தொனியிலே உள்ள மிரட்டல் அது. ராம் மந்திர் கி தமீர் பாஹமி ரஜாமந்தி சே நஹி ஹுயி தோ தாக்கத் கி ஜோர் சே ஹோகி. இது ஒரு மூத்த கேபினட் அமைச்சர் தீர்ப்பு வருவதற்கு முன்னாலே பேசிய வார்த்தை. ராமஜென்ம பூமி என்பது மனப்பொருத்தத்தோடு வழங்கப்படவில்லை என்றால் தாக்கத் கி ஜோர் சே ஹோகி, சக்தியை திரட்டி நாங்கள் அதை கட்டுவோம்.
அதாவது நீ எப்படி தீர்ப்பு கொடுத்தாலும் நாங்கள் முடிவு செய்து விட்டோம் என்று அதற்கு பொருள். அதற்கு பிறகு வந்த தீர்ப்பும் அப்படியே வந்தது. உங்களுக்கெல்லாம் தெரியும், அது ஒரு விசித்திரமான தீர்ப்பு. மஸ்ஜிதை இடித்தது குற்றம், ஒத்துக்கொண்டார்கள். இரண்டாவது வார்த்தை, மஸ்ஜிதுக்கு கீழே கோவில் இருந்ததற்கான எந்த அடையாளமும் நிரூபிக்கப்படவில்லை, ஒத்துக்கொண்டார்கள். எல்லாம் ஒத்துக்கொண்டு விட்டு இருந்தாலும் நாங்களே எடுத்துக்கொள்கிறோம், உங்களுக்கு இல்லை. இது என்ன அடிப்படை? கான்ஸ்டிடியூஷன் அல்ல, இது மனசாட்சி. ஒட்டுமொத்த இந்தியாவிலே வாழுகிற பெரும்பான்மை மக்களின் மனசாட்சிப்படி நாங்கள் இந்த தீர்ப்பு சொல்லுகிறோம் என்று சொன்ன போது உலகம் சிரிக்கிற தீர்ப்பாய், இந்த நாட்டிலே இருக்கிற சிறுபான்மை மக்களை உச்சகட்டமாக வதைக்கிற தீர்ப்பாய் அந்த தீர்ப்பு அமைந்தது. அன்னைக்கு அனுமதித்த நீதிபதிகள் காலங்களால் அவர்கள் நிச்சயமாக யோசிக்க வேண்டும். அன்னைக்கு போடப்பட்ட ஆரம்ப சுழி இன்று வரை தொடர்கிறது. நினைத்தவனெல்லாம் நினைத்த மஸ்ஜிதுகளை எல்லாம் இது கோவிலாக இருந்தது என்று வழக்கு தொடர ஆரம்பித்தார்கள். அயோத்தி முடிந்த உடனேயே, ஏன் முன்னாலேயே சொன்னார்கள், காசியும் இப்படித்தான், மதுராவும் இப்படித்தான் என்று வரிசையாக பள்ளிவாசலை சொன்னார்கள். அவர்கள் பட்டியலிலே 3000 மஸ்ஜித் இருக்கிறது. 3000 மஸ்ஜிதும் சுமார் 300-400 வருஷங்களாக மிகப்பெரிய அளவில் வரலாற்று பாரம்பரியம் கொண்ட பள்ளிவாசல்கள். அந்த பள்ளிவாசல்கள் அனைத்துமே கோவில்கள் தான், நாங்கள் வழக்கு தொடருவோம் என்று இந்தியா நீதிமன்றங்கள் ஃபுல்லா இப்போ ஏகப்பட்ட மசூதிகள் கோவில்கள் ஆய்வு செய்து தொல்லியல் துறை மூலமாக ஆர்கிடெக்டுகள் அந்த குழு மூலமாக ஆய்வு செய்து இது நிரூபிக்கப்பட வேண்டும் என்கிற வழக்கு எல்லா பக்கம் இருக்கிறது. அதனுடைய நீட்சி நிறைய வருகிறது. இப்போதும் நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கிற போன வருஷம் 2023 ஞானவாபி பள்ளிவாசலை அவுரங்கசீப் வந்து அதை கோவிலாக இருந்ததை இடித்து பள்ளி கட்டினார் என்ற ஒரு புனைவு என்கிற ஒரு புனையப்பட்ட வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கிறது. இப்போது கடந்த வாரம் வரை யூபியிலே இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகளும் அதை ஒட்டிய கலவரங்களும் படுகொலைகளிலும் நாம் பார்க்கிறோம். கடைசியாக இந்த வாரத்தில் அஜ்மீர் தர்கா கூட கோவில் தான் என்று கொண்டு போய் வழக்கை வைத்திருக்கிறார்கள். இது தொடரும். அவர்களை பொறுத்தவரை 3000 மஸ்ஜிதுகளை கோவில்கள் என்று நீதிமன்றங்களில் எப்படி தீர்ப்பு பெறுவார்களோ அவர்கள் தயார் நிலையிலேயே இருக்கிறார்கள். இதுக்கெல்லாம் ஆரம்ப சுழி போட்டது பாபரி மஸ்ஜித். இந்த டிசம்பர் 6 இன்றைய தினம். அதை நினைக்கிற போதெல்லாம் இந்தியாவிலே இருக்கிற வழிபாட்டு தலங்களுக்கு பாதுகாப்பு இனிமேல் இருக்காது என்கிற ஒரு புதிய மத வெறி அத்தியாயத்தை உருவாக்கியது ஆரம்பத்திலே பாபரி மஸ்ஜித் தான்.
எந்த அடிப்படையில் நீதிமன்றங்கள் போய் வழக்கு கொடுத்த உன்னை தோண்ட சொல்றாங்கன்னு தெரியல. இது மசூதி அல்ல, இது கோவில் தான். வழக்கு போடுவாங்க, போட்ட அடுத்த ஒரு மணி நேரத்தில் ஆய்வு செய்யுங்கள் அப்படின்னு தீர்ப்பு வருகிறது. 1991 இந்தியாவிலே நிறைவேற்றப்பட்ட மிக முக்கியமான வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு சட்டம்னு ஒரு சட்டம். எல்லா வழிபாட்டு தலங்களுக்கும், அது கோவில்களானாலும் கிறிஸ்தவ தேவாலயங்களானாலும் மஸ்ஜிதுகளானாலும் எல்லாத்துக்கும் பொருந்தும். என்னன்னா, 47 நாடு சுதந்திரம் பெறுகிற போது யார் யார்கிட்ட எது கைவசம் இருந்ததோ அது அப்படியே தொடரும். 47 ஒரு இடம் பள்ளிவாசல் என்றால் அது பள்ளிவாசல் தான், அதுக்கு பிறகு அது கோவிலும் அல்ல தேவாலயம் அல்ல. 47 சுதந்திரம் பெறுகிற போது ஒரு இடம் சர்ச் என்று சொன்னால் அது சர்ச்சு தான், அது இனிமேல் மசூதியாக முடியாது, கோவிலாக முடியாது. 47 சுதந்திரம் பெறுகிற போது யார் யாரிடம் என்னென்ன வழிபாட்டுத்தனம் கையில இருந்ததோ அந்த நிலை தொடரும் என்கிற அந்த பாதுகாப்பை, வேடிக்கை என்னன்னா, இதை மீறுறது தனி மனிதர்கள் அல்ல, நீதிமன்றமே மீறுது, நீதிமன்றமே மீறுகிறது. போய் யாராவது ஒருத்தர் இந்த மசூதி அல்லது இந்த சர்ச்சு இது கோவில் என்று வழக்கு தொடுத்தால் தொடுத்த உடனே மாறுகிறது, காட்சிகள் மாறுகிறது, ஆய்வுக்கு உத்தரவிடுகிறார்கள். அப்படின்னா 91 வழிபாட்டுத்தல பாதுகாப்பு சட்டம்ங்கிறது அர்த்தம் இல்லாதவெல்லாம் இருக்குது. கடந்த 15 நாட்களுக்கு முன்னாலே அப்படி ஏற்பட்டதுதான் உத்தரப்பிரதேசத்தினுடைய சாம்பல் பகுதி சாந்தோசி மஸ்ஜித் சொல்லி 500 வருஷம் பழமையான மஸ்ஜித், ஷாஹி ஜும்மா மஸ்ஜித். அது சம்பந்தமாக ஒரு வழக்கறிஞர் வழக்கு தொடுக்கிறார். கட்டணது பாபருடைய காலம், கட்டி முடிக்கப்பட்டு 500 வருஷம் தாண்டி விட்டது. உத்தரப்பிரதேசனுடைய கவர்மெண்ட் கெசட்ல இது புராதனமான வரலாற்று சின்னம், இது மசூதின்னு தான் கெசட்ல இருக்கு. அதாவது ஹெரிட்டேஜில் பாரம்பரிய சின்னங்களை பாதுகாக்கிற இதுல அந்த பள்ளிவாசலிடம் இடம்பெற்றிருக்கிறது. இதுல என்னன்னா, இப்ப 15 நாளைக்கு முன்னாடி ஒரு நவம்பர் 19 ஒரு குறிப்பிட்ட மதவாத அமைப்பை சார்ந்த யாரோ ஒரு வழக்கறிஞர் வழக்கு தொடுக்கிறார். 19 காலையில 10 மணிக்கு வழக்கு வருகிறது. என்ன வழக்கு தெரியுமா? இது ஜாமியா மஸ்ஜித், ஷாஹி ஜாமியா மஸ்ஜித். இது மஸ்ஜித் அல்ல, இது முன்னால கோவிலா இருந்துச்சு, 500 வருஷத்துக்கு முன்னாடி மாத்திட்டாங்க. 500 வருஷத்திற்கு முன்னாலே மாற்றினார்கள் என்கிற பிரம்மாண்டமான ஒரு கேஸ். 10 மணிக்கு கேஸ் வருகிறது, 11 மணிக்கு வழக்கை எடுத்துக் கொள்ளுகிறார்கள், 12 மணிக்கு ஆய்வு நடத்தலாம் என்று தீர்ப்பு தருகிறார்கள்.
1 மணிக்கு ஒரு ஆய்வு ரெடியா ஒரு குழு அங்க இடத்திற்கு போய்விட்டது. இது எவ்வளவு வெல் பிளானடா என்ன, இது எந்த அடிப்படையில சாத்தியமாகும்? நீங்களும் நானும் ஒரு வீட்டை கொண்டு போய் 600 ஸ்கொயர் ஃபீட்டு வீடு, இது எனக்கு சேர்ந்தது உனக்கு சேர்ந்ததுன்னு நம்ம சண்டை போட்டாவே அது விசாரணைக்கு வந்து அது ஆய்வுக்கு போய் எவ்வளவு காலமாகும்? 10 மணிக்கு வழக்கு வருகிறது, இது பள்ளிவாசல் அல்ல கோவில். 11 மணிக்கு விசாரணைக்கு உத்தரவிடப்படுகிறது. அடுத்த ஒரு சில மணி நேரங்களில் பள்ளிவாசலிலே ஒரு குழு போய் நாங்கள் தோண்டி பார்க்கிறோம் என்று ஆய்வுக்கு இறங்குகிறார்கள். தீர்ப்பு வழங்கிய 5வது நாள் 24 ஒரு பெரிய குரூப் போகுது, இந்த பள்ளிவாசல் கோவில் தான் என்று சொல்லியும் மேற்கொண்டு ஆய்வு நடத்தப் போகிறோம் என்று ஆயுதங்களோடு போன போது அந்த பகுதியில் நீண்ட காலமாக தொழுது வருகிற முஸ்லிம்கள் குறுக்கே வந்து ஏன் வந்திருக்கீங்க, எதுக்கு வர்றீங்க, எங்களுடைய பள்ளிவாசல் என்னன்னு சொல்லுங்க என்று விவரம் கேட்க துவங்கி பேச்சுவார்த்தை முற்றி கலவரமாக வெடித்து காவல்துறையால் போன குழுவுக்கோ எதிர்த்தரப்புக்கெல்லாம் என்னமோ ஆகல. 5 முஸ்லிம்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். ஷாஹி ஜாமியா மஸ்ஜிதினுடைய வாசல்லையே அத்தனையும் படுகொலை செய்தது காவல்துறை. இந்த நாடும் அந்த நாட்டினுடைய மாநில அரசும் இந்த போங்கிலே நீண்ட காலமாக செயல்படுகிறது. 5 பேர் படுகொலை. என்ன தெரியுமா? நவம்பர் 24, இப்போ ஒரு 10 நாளைக்கு முன்னாடி, நீங்கள் எதனால் எங்களுடைய பள்ளிவாசலுக்கு இப்படி குழுவாக வருகிறீர்கள் என்று கேட்டதற்கு, பொதுவாக இது போன்று வழக்கு வருகிற போது என்ன நடைமுறை வேண்டும்? எதிர்த்தரப்பை கூப்பிட்டு விசாரிக்க வேண்டும். அந்த பள்ளியின் நிர்வாகிகள் வாருங்கள், அங்க அந்த பகுதியை சார்ந்த உலமாக்கள் வாருங்கள், அந்த பகுதிகளை சேர்ந்த காசிகள் வாருங்கள், அந்த பகுதிகளை சார்ந்த இஸ்லாமிய அமைப்புகளுடைய பிரதிநிதிகள் வாருங்கள், நோட்டீஸ் கொடுக்கப்பட வேண்டும். எதுவுமே இல்லை. 10 மணிக்கு வழக்கு போட்டால் 12 மணிக்கு வழக்கு முடிந்துவிடும். தாராளமாக அந்த பள்ளிவாசலை நீங்கள் தோண்டி ஆய்வு செய்யலாம் என்று உத்தரவு வருகிறது என்றால் எதிர்த்தரப்பையே விசாரிக்காம, இதா தகாதா அலைக்க ரஜுலானி, ரசூலுல்லாஹுடைய ஹதீஸ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இதா தகாதா அலைக்க ரஜுலானி ஃபலா தக்தி லில் அவ்வலி ஹத்தா தஸ்மஅ கலாம் அல் ஆகர். ரெண்டு பேர் ஒரு பிரச்சனைன்னு வழக்கு கொண்டு வந்தா எந்த காரணத்தை கொண்டும் அடுத்தவருடைய பேச்சை விவாதத்தை செவிமடுக்காமல் முன்னாடி வந்தவருக்கு தீர்ப்பு வழங்கிறாத. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வார்த்தை. எந்த வழக்கா இருந்தால், கணவன் மனைவி வழக்கா இருந்தால், ஒருவர் வந்து சொல்லுகிற போது மட்டும் வாங்கி கொண்டு அடுத்தவர்களிடம் விசாரிக்காமலேயே முடிவுக்கு வருதல் நீதித்துறைக்கு செய்யப்படுகிற பெரிய துரோகம். இன்னமும் இந்த நாட்டினுடைய பொதுஜன மக்களுக்கு விளங்கவே மாட்டேங்குது. என்னன்னா, முன்னாடி இருக்கிற முகலாய மன்னர்கள் இந்துக்களுக்கு கோவில்களுக்கு மானியமாக ஏக்கர் கணக்கில் நிலம் கொடுத்துருக்காங்களாம். அது எல்லாமே இன்னைக்கு வரைக்கும் பட்டா, அந்த பத்திரம், ஃபர்மான் பத்திரம்னு பேரு முகலாயர் காலத்துல கொடுத்தது.
எல்லா மன்னர்களும் திப்பு சுல்தான் உட்பட எல்லாம் வந்து 100 ஏக்கர் 200 ஏக்கர் என்று கோவில்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள். நாடு பூரா அவங்களோடது. கையெழுத்து போட்டால் எவ்வளவு ஏக்கர் வேணாலும் கொடுக்கலாம். அவங்களுக்கு என்ன தேவை வந்தது? இந்த கோவிலுக்கு கீழே இதை வச்சுக்கிட்டு இதுக்கு மேலே பள்ளிவாசல் கட்டுன்னு ஏன் வரணும்? இது வெகுஜன மக்களே யோசிக்கிறார்களே. நீங்களே சொல்றீங்க முகலாய மன்னர்கள் கோவில்களுக்கு மானியமாய் வழங்கினார்கள். கோவில்களுக்கு மானியமா ஏக்கர் கணக்குல இடம் கொடுக்கிறவருக்கு ஒரு பள்ளிவாசலுக்கு இடம் இல்லாம போச்சா? ஒரு பள்ளிவாசல் கட்டுறதுக்கு அவருக்கு எங்க இடம் இல்லையா? இந்த ஷாஹி ஜும்மா மஸ்ஜித் மாதிரி 10 பள்ளிவாசல் கட்டலாமே, 100 பள்ளிவாசல் கட்டலாமே. எதற்காக வந்து ஒரு சின்ன இடத்துல இதுக்கு மேல பள்ளிவாசல் கட்டுன்னு முஸ்லீம் மன்னர் சொல்லி கட்டினாங்க? இந்த லாஜிக் எந்த வகையிலையும் புரியவில்லை. நாட்டில இருக்கிற முஸ்லிம்கள் மாத்திரமல்ல, பொதுஜன மக்கள் இதை யோசிக்க வேண்டும். இது இப்படியே போச்சுன்னா விளங்காது. அதாவது 47 நேரத்தில் இருந்த மாதிரி அவங்கவுங்களுக்கு சொந்தம்ங்கிற அந்த வழிபாட்டுத்தல பாதுகாப்பு சட்டத்தை தாண்டி இந்த பள்ளிவாசலும் கோயில், இந்த பள்ளிவாசலும் கோயிலுன்னா சுருக்கமாக இந்தியாவிலே பள்ளிவாசல்கள் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் அதனுடைய கருத்து. உங்களுடைய பாணிக்கே வருவதானாலும் 47க்கு பின்னாடி என்னென்ன நடந்துச்சு தெரியுமா? எத்தனை பள்ளிவாசல்களை நீங்கள் கோவில்களாக மாற்றினீர்கள்? திருப்பி கொடுத்து விடுவதற்கு அவர்கள் தயாரா? எந்த காரணம் கொண்டும் வெகுஜனங்களாக இருக்கிற இந்து சமூகத்தை நாம் கோபிக்கவில்லை. அவர்கள் இந்த வேலையில இறங்கவும் இல்லை. மத வெறி பிடித்து அலைபவர்கள் மாத்திரமே இந்த வேலையில இறங்குறாங்க. எல்லா இந்துக்களும் இறங்கவில்லை. இறங்குறவங்க இந்த மாதிரி எக்கச்சக்கமாக 47க்கு பின் கோவில்களாக மாற்றப்பட்டதையெல்லாம் என்ன செய்யறது? ஃபாரூக் ஷேர் ஜும்மா மஸ்ஜித் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய பள்ளிவாசல், ஹரியானால குருகிராமில் இருக்கிற பள்ளிவாசல், ஆக பெரிய பள்ளிவாசல் அது. இன்னைக்கு வரைக்கும் என்னன்னா மினாரா இருக்கு, பயங்கரமான மினாரா, குப்பா இருக்கிறது. 47க்கு பின்னாடி பாகிஸ்தான் இந்தியா பிரிவினையில ஊர்ல பாதி முஸ்லிம்கள் காலியான உடனே கொண்டு போய் உள்ள சிலையை வச்சு அதை மெதுவா ஆக்கி இன்றைக்கு அந்த இடம் ஹரியானாவுடைய குருகிராமில் இருக்கக்கூடிய பிரம்மாண்டமான கோவில் அது. இன்னைக்கு கோவில், 47க்கு முன்னாடி வரையும் அது பள்ளிவாசல். குப்பா கூட கோவில் எல்லாம் இருக்கும், கும்பம்னு சொல்லுவாங்க, இருக்கும். மினாரா கோவில்ல இருக்காது. ஆனா அங்க மினாரா இருக்கிறது, பயங்கரமான மினாராக்கள். அந்த மினாராக்களை சான்று நீங்கள் யார்கிட்ட இருந்து அதை எடுத்திருக்கிறீங்க? மகாராஷ்டிராவினுடைய பழைய அவுரங்காபாத் கில்ஜி ஜும்மா மஸ்ஜித்னு ஒரு மஸ்ஜித், மிகப்பெரிய மஸ்ஜித். கட்டினவர் குதுபுதீன் கில்ஜி. பள்ளிவாசல் கட்டப்பட்டது 14th century.
14வது நூற்றாண்டு, 14வது நூற்றாண்டுல கட்டப்பட்டதுல 47ல பாதி பேர் பாகிஸ்தானுக்கு போன உடனே கொண்டு போய் மெஹராப்ல கொண்டு போய் சிலையை வச்சாங்க. மூர்த்தி பீடம் கொண்டு போய் அங்கே சிலையை மெஹராப்ல வச்சிருச்சு. இன்னைக்கு நீங்க அவுரங்காபாத் போங்க, அவுரங்காபாத்தில் இருக்கிற கில்ஜி ஜும்மா மஸ்ஜித் போங்க, பாரத் மாதா மந்திர் அப்படின்னு போர்டு போட்டு அங்கே இருக்கிறது. வித்தியாசம் என்ன தெரியுமா? ஆச்சரியம். பாரத் மாதா மந்திர் மெனாராவோடு இருக்குது. நீங்கள் எங்கு மெனாரா கட்டினீர்கள்? குப்பா இருந்தா கூட பரவாயில்ல, மினாராவோடு இருக்கிறது. நாங்கள் கேட்க வருவது 47க்கு பின்னால் எத்தனை மஸ்ஜிதுகளை நீங்கள் கோவில்களாக ஆக்கி கொண்டீர்களோ அதையெல்லாம் திரும்ப ஒப்படைக்க வேண்டும் என்கிற நியதியில் எல்லாரும் கிளம்பி விட்டால் இது எங்க போகும்? ஒருத்தர் அடங்கி இருக்கிறாரு ஹரியானால ஹிசார் அப்படிங்கிற ஊர்ல, தானேஸ்வர் பெஹ்லூல் சாஹிப் அப்படின்னு அவருக்கு பேர். பெஹ்லூல் சாப், தானேஸ்வர் பெஹ்லூல் சாப்னு பேரு. அவர் கபருக்கு பக்கத்துல அங்க அவர் பேராலேயே தானேஸ்வர் ஜும்மா மஸ்ஜித் அப்படின்னு ஒண்ணு கட்டினாங்க. பிரம்மாண்டமான பள்ளிவாசல் 13வதுல, அதாவது 1351ல தொடங்கின பள்ளி 88ல தான் முடிவடைஞ்சிருக்கு. அவ்வளவு பிரம்மாண்டமான பள்ளிவாசல் கட்டி முடிச்சாச்சு. கட்டினது டெல்லியினுடைய துக்ளக்குடைய ஆட்சியில தான் கட்டப்படுகிறது. கட்டி முடிச்சாச்சு தானேஸ்வர் பஹலூல் ஷா மஸ்ஜித். இன்னைக்கு அப்படியே 48 49ல எல்லாம் நிறைய பேர், பாதி பேர் ஊர்ல பாகிஸ்தானுக்கு போயிட்டாங்க. மாத்துன்னு சொல்லி மாத்தி உள்ளே சிலைகளை வைத்து 47க்கு பின்னாடி அந்த பேரையாவது நல்லா மாத்திருக்கலாம்ல. தானேஸ்வர் பஹலூல் ஷாவை தானேஸ்வர் பகவான் கோவில்னு இன்னைக்கு ஆக்கிட்டாங்க. பஹலூல் பகவானாக மாறுகிறார். எப்ப மாறுகிறார்? 49ல மாறுகிறார். நீங்கள் யோசிக்க வேண்டும், இன்னைக்கு வரைக்கும் மினாராக்களோடும் குப்பாக்களோடும் இவைகளெல்லாம் காட்சி தருகிறது. இது எல்லாத்தையும் நீங்கள் மசூதிகளை கோவிலாக ஆக்கினீர்கள், கொடுங்கள்னு திரும்ப கேட்டா நாடு என்ன நிலைமைக்கு ஆளாகும்? இன்னைக்கு அந்த அடிப்படையிலே தான் எல்லா பள்ளிவாசல்களையும் ஆக்கி கொண்டே இருக்கிறார்கள். புத்தர்கள்ட்ட கேளுங்க, 3000 புத்த மடங்கள் கோவில்களாக மாற்றப்பட்டது என்று பாதிக்கப்பட்ட நிலையில அவர்கள் பேசுகிறார்கள். நாங்கள் மீண்டும் சொல்லுகிறோம், இந்த வழக்குகள் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பள்ளிவாசலை இது கோயிலா இருந்துச்சு, முஸ்லிம் மன்னர்கள் இடிச்சிட்டு பள்ளிவாசல் கட்டிட்டாங்கன்னு ஏதோ முஸ்லிம் மன்னர்களுக்கு எங்கேயுமே இடம் இல்லாத மாதிரி அவங்க கையெழுத்து போட்டா நாடே அவர்களுக்கு சொந்தம். அர்த்தமே இல்லாத, லாஜிக் இல்லாத வழக்குகள் தொடுக்கப்படுகிறது. முஸ்லிம் சமுதாயத்தின் சார்பாக ஒன்றை மாத்திரம் உரக்கச் சொல்லுகிறோம், ஒரு இடத்தில் கட்டப்படுகிற பள்ளிவாசல் கியாமத்து வரை பள்ளிவாசல், கியாமத்து வரையும் பள்ளிவாசல். நீ என்ன மாத்தினாலும் அது பள்ளிவாசல். ஃபிக்ஹுடைய சட்டங்கள்ல எழுதுறாங்க, ஒரு தனி நபரோ ஒரு குழுவோ அல்லது அரசோ ஒரு பள்ளிவாசலை ஆக்கிரமித்து எடுத்துக்கொண்டால் அதை மீட்க போராட வேண்டிய பொறுப்பு முஸ்லிம்கள் மீது கடமை.
ஆதத்துல் மசாஜித் இலல் முஸ்லிமீன் வாஜிபு, கண்டிப்பாக அது கடமை. இன்றில்லாவிட்டாலும் என்றாவது ஒரு நாள், காட்சிகள் ஒரே மாதிரி இருக்காது, ஒரு 100-200 வருஷத்திற்கு பின்னாலாவது பிடுங்கப்பட்ட அந்த மஸ்ஜிதுகள் மீண்டும் மஸ்ஜிதுகளாக மாறும், மாறணும், மாற வேண்டும் என்பது இஸ்லாமிய சட்டம். ஆக்கிரமித்து ஒரு பள்ளிவாசலை விட்டு கொடுப்பதற்கு முஸ்லிம்களுடைய சொந்த வீடு அல்ல அது, அது அல்லாஹ்வுடைய ஆலயம். ரப்பிடத்திலே மிகவும் மோசமாக தாக்கப்படுகிற போது, ஆக்கிரமிப்புகளுக்கு ஆளாகிற போது நபிமார்கள் கற்றுத்தந்த ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், எங்களுக்கு அல்லாஹ் போதுமானவன், எங்கள் காரியத்திற்கு அவனே பொறுப்பு என்று அல்லாஹ்விடத்தில் ஒப்படைத்து ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல் என்று சொல்லுவோம். அல்லாஹ் இன்றில்லாவிட்டாலும் என்றாவது ஒரு நாள் இழந்த மஸ்ஜிதுகளை அல்லாஹ் முஸ்லிம் சமுதாயத்திற்கு மீட்டு தருவானாக. அத்தகைய ஒரு சூழலை அல்லாஹ் இந்த மண்ணிலே ஏற்படுத்தி தருவானாக. ஆமீன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.